தம்பி, அடுத்த டீம்லாம் இந்த அளவுக்கு லேட் பண்ணீங்கன்னா டீமை இறக்க மாட்டோம். இல்லைன்னா ஆப்போசிட் எந்த டீம் ஃபர்ஸ்ட் வருதோ உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் கொடுத்துருவோம். சீக்கிரம் டீம் இறக்கிறதுக்கு ரைட் பண்ணுங்க, லேட் பண்ண வேண்டாம். வரிசை அஞ்சு டீம் சொல்லியிருக்கோம் அஞ்சு மேட்சுக்கு. இதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு புதிய நிலா கருத்தங்கால்பட்டி வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு கனகு பிரதர்ஸ் ஆர் ராஜசேகரன் அன்பு தம்பிகள் விராலிமலை. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு M M C Chithirampatti captain Balu brothers Bhagavanpatti. வரிசையா டீம் ரெடி பண்ணிக்கங்க. மூணு மேட்சுக்கு சொல்லியாச்சு.
எம்பி ஃப்ரெண்ட்ஸ் குளக்காரம்பட்டி அணித்தலைவர் விழாமடைக்கு வரும். எம்பி ஃப்ரெண்ட்ஸ் குளக்காரம்பட்டி அணித்தலைவர் விழாமடைக்கு வரும்.
அடுத்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் புதிய நிலா கருத்தங்கால்பட்டி வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு கனக பிரதர்ஸ் அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டிய அணியினர் ஆர் ராஜசேகர் அன்பு தம்பிகள் விராலிமலை. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு எம்எம்சி சித்திரம்பட்டி அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டிய அணியினர் கேப்டன் பாலு பிரதர்ஸ் பகவான்பட்டி. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டிய அணியினர்.
இந்த ரோட்ல இருக்க வண்டியெல்லாம் ஓரத்துல வச்சிருங்கண்ணே கொஞ்சம் தயவு செஞ்சு. சீஃப் கெஸ்ட் வராங்க, இந்த ரோட்ல இருக்க வண்டியெல்லாம் ஓரத்துல தள்ளி வச்சிருங்கண்ணே. கமிட்டி எடுத்தாங்கன்னா சைடாக்கு உடச்சு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், கோச்சுக்காதீங்க. அவங்க அவங்க வண்டியை எடுத்து ரோட்ல பாதையை விட்டு கொஞ்சம் ஓரத்துல தள்ளி வச்சிருங்க. இந்த சைடு கோவிலுக்கு தெற்கால சைடு நிறைய இடம் இருக்கு, கரையிலெல்லாம் நுப்பாட்டலாம். அங்கிட்டு வந்து நுப்பாட்டிக்கோங்க. ரோட்ல எந்த வண்டியும் வைக்காதீங்க, சீஃப் கெஸ்ட் வராங்க.
கொடிக்கால்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், மணமேட்டுப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள்.
ரோட்ல இருக்க வண்டியெல்லாம் எடுத்துருங்க, சைடாக்கு உடச்சு தான் எடுப்பாங்க. இந்த சைடு இடம் இருக்கு, அங்கிட்டு வந்து நுப்பாட்டிருங்க. ரோட்ல ஃபுல்லா பாதையை விட்டு நுப்பாட்டுங்க. சீக்கிரம் ரோட்ல இருக்க வண்டியை எடுங்கண்ணே, கமிட்டி சைடாக்கு உடைக்க வந்துட்டு இருக்காங்க.
கொடிக்கால்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள், மணமேட்டுப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள். அருமையான பொடி, திறமைக்கு வயசே இல்லை, வயசு ஒரு தடை இல்லை. அருமையான பிடி.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணி பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ளீஸ் தயவுசெய்து கொஞ்சம் சொல்றதை கேளுங்கண்ணே.
அண்ணே தயவுசெய்து இப்போ சொல்றேனே அண்ணே, தயவுசெய்து இந்த டூ வீலரை மட்டும் கொஞ்சம் ஓரம் கட்டுங்க. ஏதோ ஒருத்தர் உங்க வண்டியில மோதிட்டா உங்களுக்கு தான் பாதிப்பு, எங்களுக்கு எதுவுமே இல்லை. நாங்க ஈஸியா சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். செலவு பண்றது நீங்க. தயவுசெய்து எங்களுக்காண்டி கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க தயவுசெய்து, ப்ளீஸ். கொஞ்சம் ஓரமா வைங்கண்ணே தயவுசெய்து. தங்கம் எங்க இருந்தாலும் அந்த சவுந்தர் சாரை கூட்டி வருமாறு அன்போடு கேட்டுக்கின்றோம். தங்கம் எங்க இருந்தாலும் சவுந்தர் சாரை கூட்டி வருமாறு கேட்டுக்கின்றோம். Soundar sir stage and please stage வாங்க சார். சவுந்தர் சார் எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கபாடி போட்டிக்கு எங்களுக்கு வருடந்தோறும் எங்களுக்கு இந்த கபாடி போட்டியை எங்கள் ஊருக்காக பெற்றுக் கொடுத்த அவாயர்பட்டியை சேர்ந்த சண்முகம் அவர்களை எங்களது கபாடி குழு சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். ஐயனார் சண்முகனே வானே, ஸ்டேஜுக்கு வானே.
கொடிக்கால்பட்டி பதினைஞ்சு வெற்றி புள்ளிகள், மணமேட்டுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் கொடிக்கால்பட்டி.
அடுத்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் புதிய நிலா கருத்தங்கால்பட்டி வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். புதிய நிலா கருத்தங்கால்பட்டி வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு
கொடிக்கால்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள், மணமேட்டுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் கொடிக்கால்பட்டி.
கனக பிரதர்ஸ் ஆர் ராஜசேகரன் அன்பு தம்பிகள் விராலிமலை. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு M M C Chithirampatti captain Balu brothers Bhagavanpatti.
தேர்ட் மணமேட்டுப்பட்டி தேர்ட் ரைட். ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். கொடிக்கால்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள், மணமேட்டுப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் கொடிக்கால்பட்டி.
பார்வையாளர்களுக்கு அன்பு வேண்டுகோள், பாதையில் வண்டி நிப்பாட்டிருக்கீங்க, கொஞ்சம் முக்கியமான விஐபிலாம் வராங்க, கொஞ்சம் வண்டி அப்புறப்படுத்துங்க. இல்லைன்னா கமிட்டி சார்பாக அப்புறப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க எல்லாரும். கிரவுண்டுக்கு பின்னாடியே பாதையில் ரோட்டு மேலே வண்டி நிற்கலாம், கொஞ்சம் வண்டியெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுங்க. நான் உங்கள் வண்டியை நீங்கள் அப்புறப்படுத்துனீங்கன்னா பத்திரமா அப்புறப்படுத்தலாம். நாங்கள் படுத்துனோம்னா சைட் லாக்லாம் போட்டிருக்கு, அப்படியே தூக்குற மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுங்க.
கொடிக்கால்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகள், மணமேட்டுப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் கொடிக்கால்பட்டி. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
அடுத்த ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் புதிய நிலா கருத்தங்கால்பட்டி, வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சூரியகுடி. இரு அணிகளும் வெகு விரைவாக ஆடுகளம் வரவும். இந்த டீம் வெளியில போனதையும் ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம், உள்ள இறங்கி இருக்கணும். வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி, புதிய நிலா கருத்தங்கால்பட்டி. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு ஆர் ராஜசேகரன் அன்பு தம்பிகள் விராலிமலை, கனக பிரதர்ஸ். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு M M C Chithirampatti, captain Balu brothers Bhagavanpatti. உங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஹலோ அண்ணே, தயவுசெய்து கொஞ்சம் இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் அப்புறப்படுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. தயவுசெய்து இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க தயவுசெய்து ப்ளீஸ். உங்கள் டூ வீலருக்கு உங்களுக்கு நீங்கள் தான் சேஃப்டி, நாங்கள் சேஃப்டி இல்லை. தயவுசெய்து கோச்சுக்காதீங்க.
Kodikkalpatti two time out over. Kodikkalpatti third raid do or die.
Hello
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். மணமேட்டுப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள், கொடிக்கால்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகள்.
அண்ணே, இந்த ஃப்ரண்டர் பிளஸ் டிஎன் ஐம்பத்தஞ்சு ஏகே எண்பத்தி மூணு பன்னெண்டு தயவு செய்து கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் கட்டுங்கண்ணே ப்ளீஸ். டிஎன் ஐம்பத்தஞ்சு ஏகே எண்பத்தி மூணு பன்னெண்டு அண்ணே வாங்கண்ணே. இதுக்கு மேலே உங்களுக்கு விவரமாக நாங்கள் யாரும் சொல்ல முடியாது. தயவு செய்து எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் எங்கள் மேலே கோச்சிக்கூடாது. தயவு செய்து இந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் அப்புறம் பண்ணுங்க வாங்க ப்ளீஸ். டிஎன் ஐம்பத்தஞ்சு ஏகே எண்பத்தி மூணு பன்னெண்டு கொஞ்சம் வாங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே, உங்கள்ட்ட தான் சொல்கிறோம். டிஎன் ஐம்பத்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
சீக்கிரம் ஆடுகளம் வாங்க. தற்போது ஆடுகளம் இறங்க வேண்டியது கட்டங்கால்பட்டி சோழியக்குடி. சீக்கிரம் ஆடுகளத்துக்கு வாங்க. வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி, புதிய கட்டங்கால்பட்டி. சீக்கிரம் ஆடுகளம் வாங்க.